எதிர்வருகிற நாடாளுமன்ற தொகுதிக்கு பல்வேறு கட்சிகள் தனது வேட்பாளர் தேர்வு, கூட்டணி உடன்பாடு இப்பேற்பட்ட வேலைகளை நடத்தி கொண்டிருக்கிற சூழலில் நாம் தமிழர் கட்சி தனது வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் பட்டியலில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதிக்காக மருத்துவர் திரு சுரேஷ்குமார் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவரிடம் kurichi times சார்பாக சில கேள்விகளை முன்வைக்கிறோம். வணக்கம்
வணக்கம். Kurichi times நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம்.
திரு மருத்துவர் சுரேஷ்குமார், உங்களை பத்தி ரெண்டு வார்த்தைகள் அறிமுகப்படுத்திக்கங்க.
பொள்ளாச்சி தொகுதியில பொள்ளாச்சி நகராட்சி பகுதியில் வசிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். எனக்கு நாம் தமிழர் கட்சியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இணைஞ்சு தொடர்ந்து களப்பணி ஆட்டிட்டு வந்துட்டு இருக்கேன். என்னோட களப்பணியை பார்த்து கட்சி வந்து எனக்கு பொள்ளாச்சி நாடா பா பாராளுமன்ற நாடாளுமன்ற தொகுதி செயலாளராக எனக்கு பொறுப்பு கொடுத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ வேட்பாளராக என்னை அறிவிச்சதுக்கு கட்சி தலைமைக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சேன்.
நாம் தமிழர் கட்சி மற்ற எல்லா கட்சிகளை விட ஒவ்வொரு தேர்தலிலுமே முந்தி தன்னுடைய வேட்பாளர்களை அறிவிச்சிருது, தன்னுடைய வேலைகளை துவங்கிடுறீங்க. அது எப்படி சாத்தியமாகுது? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஜனநாயக ரீதியா இந்த இனத்தில் அடிமைப்பட்டிருக்க இனத்தை மீட்டெடுக்கிறதுக்கு இந்த ஜனநாயக ஜனநாயக முறையில நாம தேர்தலை போட்டியிட்டு இந்த அடிமைத்தனத்திலிருந்து நம்ம மக்களை மீட்கணும்னு நினைக்கிறோம். அதனால ஒவ்வொரு தேர்தலும் எங்களுக்கு வந்து இந்த மீட்பு பணிக்கு உதவுது. அதனால எல்லா தே வரும் எல் இந்த தேர்தலும் கிடையாது, இனி வரும் தேர்தல் எல்லாத்துலேயும் நாம் தமிழர் கட்சி தேர்தல் போட்டியிடறதுக்கு தயாராக இருக்கும். அது தனித்து தான் போட்டியிடும் என்பதை எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கிறேன்.
நாம் தமிழர் கட்சியின் பொள்ளா பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில இதுக்கு மூத்த இந்த இவ்வளவு காலகட்டத்துல இத்தனை நிறைய மூத்த நிர்வாகிகள் இருக்காங்க, நிறைய பேர் களமாடிட்டு இருக்காங்க. நீங்க இப்ப இணைஞ்சு சிறிது காலம் ஆனதுக்கு அப்புறம் இப்பவே தன் உங்களை வந்து தேர்ந்தெடுப்பதற்கான காரணமா என்ன நினைக்கிறீங்க? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் எவ்வளவு நாள் பயணிச்சோங்கிறது இல்லை, நீங்க எவ்வளவு எப்படிப்பட்ட செயல்பாட்டாளர்னு தான் கட்சி பார்க்கும். அதனால என்னோட செயல்பாட்டை பார்த்து இந்த பொறுப்பு, இந்த தேர்தலுக்கு போட்டியிடுறதுக்கு தகுதி எனக்கு இருக்குன்னு கட்சி முடிவு செய்திருக்கலாம். அப்படி ஒரு முடிவு செய்ததுக்காக தான் நான் கட்டாயமா அந்த அவங்க தே அவங்க அவங்களோட நம்பிக்கைக்கு சிறப்பா இந்த தேர்தலை எதிர்கொள்வோங்கிறத நம்பிக்கை எனக்கு இருக்கு.
தொகுதியில இந்த நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை சமூகம் அப்படிங்கிற இது இல்லைன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிற சூழல்ல உங்களை தேர்ந்தெடுக்கிறத வந்து நீங்க பெரும்பான்மை சமூகம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு பார்க்கலாமா?
இல்லைங்க, கரெக்டா. அதாவது சமூகம்ங்கிற பார்வையே நாம் தமிழர் கட்சிக்கே கிடையாது. நாம் தமிழ் தமிழர்ங்கிற இனம் வந்து அடிமைப்பட்டு இருக்கிறோம். பெருமா பெரும்பான்மை சிறுபான்மைங்கிற எல்லாம் இல்லை, நம்ம எல்லாரும் அடிமைதான். அதுல பெருமை எதுவும் கிடையாது, சிறுமை எதுவும் கிடையாது. இதுதான் எங்க அண்ணன் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. அதனால நாங்க எல்லாம் ஒன்னா உறவா இருந்து கட்சியை இந்த தேர்தலை எதிர்கொள்வோம்.
அந்த மாதிரி இது இப்ப வரைக்கும் அந்த மாதிரியான சூழல் இல்லை.
அப்படி இல்லை, அப்படி கிடையாது.
சமீபத்தில் நடந்த என்ஐஏ சோதனையில நிறைய நாம் தமிழர் கட்சி பிரமுகர்கள் வீட்டுல சோதனை நடத்திருக்காங்க. அது கட்சியினுடைய இயக்கத்துல ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குதா? ஆஹ் இப்ப புதுசா வந்திருக்கிற இளைஞர்கள் மத்தியில அது ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்குது. ஏற்கனவே களமாடிட்டு இருக்கிற இளைஞர்கள் மத்தியில ஒரு பயத்தை ஏற்படுத்திருக்குன்னு ஒரு செய்தி வருது. அது எப்படி பாக்குறீங்க?
இந்த என்ஐஏ சோதனையே ஒரு அச்சுறுத்தலுக்காக நடத்தப்பட்டது. இதுல அரசியல் பின்புலம் தான் காரணம். அதனால ஆனா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு அந்த அச்சமோ என்ஐஏ கண்ட அச்சமோ பயமோ எதுவும் கிடையாது. காரணம், எங்க பிள்ளைகள் வந்து இது மாதிரி பல அடக்குமுறைகளை தொடர்ந்து சந்திச்சுட்டு வந்தவங்க தான். பொருளாதார அடக்குமுறை ஆகட்டும், சமுதாயத்துல சாதி அடக்குமுறை ஆகட்டும், இதெல்லாம் தினமும் எதிர்கொள்றவங்க தான். அதனால இந்த அடக்குமுறை வந்து அவங்களுக்கு ஒன்றும் பெருசு இல்லை, எளிதாக கடந்து போயிடுவாங்க.
அந்த மாதிரி எதுவும் தாக்கத்தை எதுவும் ஏற்படுத்தல.
அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது.
சரிங்க. அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு தேர்தலையும் வாக்கு எண்ணிக்கை, வாக்கு சதவிகிதம் உங்களுக்கு உயர்ந்து வந்துட்டு இருக்கிறது உண்மை. இப்போ ஒண்ணு புள்ளி ஒண்ணுல இருந்து ஆரம்பிச்சு நீங்க வந்துட்டு இருக்கீங்க. இப்ப வாக்கு சதவிகிதம் உயர்ந்தாலுமே வெற்றி, அந்த தொகுதிக்கான தொகுதியில ஒரு சில தொகுதியில வெற்றி அப்படிங்கிற இது வரைக்கும் நம்ம எதுவும் நடக்கல, வெற்றி பெறல. இது வந்து எப்படி பாக்குறீங்க நீங்க? இந்த வாக்கு சதவீதம் மட்டும் உயருது, வெற்றி வெற்றி அடைகிறீங்களா?
தொடர்ந்து தேர்தலை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு தேர்தலுக்கும் வாக்கு சதவீதம் முன்னேற்றம் அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிறது எங்களுக்கு சந்தோஷம் இருந்தாலும் சோர்வுங்கிறது எங்ககிட்ட இருக்கு. எங்க உறுப்பு எங்க கட்சி தம்பிகிட்ட இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா, எங்க கட்சியில் இருக்கிற அனைவரும் தினக்கூலிகள், தினமும் வேலைக்கு போறவங்க தான். படுத்து எந்திரிச்சு அடுத்த நாள் எப்படி வேலைக்கு போறோமோ, சோர்வு இல்லாம வேலைக்கு போறோமோ, அதே மாதிரி தான் எங்களுக்கு தேர்தலும். காலையில் தே பரப்புரை செஞ்சாலும் அடுத்த தேர்தலுக்கும் நாங்க நாங்க வந்து எப்பவும் உற்சாகமாக தேர்தல் ச- சந்திப்போம். அது வெற்றி தோல்வியை பத்தி நாங்க க சிந்திக்கிறதே இல்லை. எங்களுக்கு தேர்தலை சந்திக்கிறது ஜனநாயக முறையில எங்க அடிமை கட்டு அடிமைப்பட்டு இருக்கும் எங்க இனத்தை மீட்கிறது தான் எங்களோட பணியை தவிர சோர்வுங்கிறது நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு கிடையவே கிடையாது. அது எப்பவும் வராது.
சரி, நீங்க மக்கள் மத்தியில வந்து மக்கள் மன்றங்கள்ல பேசுறீங்க. இப்போ நீங்க வெற்றி பெற்றா தானே சட்டமன்றத்திலயோ இல்ல பாராளுமன்றத்திலயோ போய் பேச முடியும். அப்ப வந்து வெற்றிங்கிறது வந்து தேவையான ஒன்று தானே?
உண்மைதான், வெற்றிங்கிறது தேவையான ஒண்ணுதான். ஆனா அந்த வெற்றி வந்து எங்க மக்கள் எங்களுக்கு அளிக்கணும். அது வரைக்கும் நாங்க உழைப்போம். நல்லவங்களை பார்த்து தேர்வு செய்யற வரைக்கும், அந்த மக்கள் என்னைக்கு அதை தேர்வு செய்யறாங்களோ அன்னைக்கு நாங்க வருவோம், வெற்றி பெறுவோம். ஆனா அதுக்காக நாங்க சோர்வோ இல்ல பின் வாங்குவதோ பண்ண மாட்டோம். கடந்த தேர்தல் பாத்தீங்கன்னா எல்லாரும் பணம் கொடுத்துட்டு இருக்காங்க. பொருளாதார சுமை அவங்களுக்கு வரும்போது அவங்க பின் வாங்குவாங்க. எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பழக்கமே கிடையாது. தேர்தலுக்கு பணம் கொடுக்கறது அப்படி நாங்க தேர்தலை எதிர்கொள்றதே இல்லை. அதனால எங்களுக்கு சுமையோ சோர்வோ வரவே வராது.
இப்ப இவ்வளவு நாளா நீங்க களமாடிட்டு இருக்கிறீங்க, நீங்க வந்து உங்களுடைய நோக்கத்துல உங்களுடைய வேகத்துல போயிட்டு இருக்கீங்க. மக்கள் உங்களுக்கு வெற்றி கொடுக்கலையே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இங்க வாக்குக்கு காசு கொடுக்கிற முறையை தவிர்த்தால் மட்டுமே உண்மையான ஜனநாயகத்துல வெற்றி வரும். அது வரைக்கும் எங்க மக்கள் அந்த இதுக்கு ம- மனநிலை, காசு கொடுக்கறவங்களுக்கு வாக்களிக்கிற மனநிலை மாறும் வரை வெற்றிங்கிறது கொஞ்சம் அரிதாத்தான் இருக்கும். ஆனாலும் அதுக்கான நெருங்கி கொண்டு இருக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
அப்ப வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கை உண்டு.
வரும், கட்டாயம் வரும், உண்டு.
சரி, இப்போ பாராளுமன்ற நாடாளுமன்ற தொகுதிக்கு வருவோம். பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில முக்கிய பிரச்சனையா கருதப்படுகிறது வந்து, அதுவும் குறிப்பா பொள்ளாச்சியில தென்னை விவசாயிகள், தென்னை மரம் விவசாயிகளுடைய பிரச்சனை மிக முக்கிய பிரச்சனையா இருக்குது. அதை நீங்க வந்து நீங்க அந்த பகுதி அந்த மண்ணின் மைந்தரா இருக்கிறதுனால நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க? அதை எப்படி நீங்க வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வர போறீங்க?
அதாவது தென்னை விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருடங்களாக பூச்சி நோய் தாக்கு, தென்னை மரங்களுக்கு நோய் தாக்குதல்னால அவங்களோட உற்பத்தியில பாதிப்பு இருக்கு. அதை காட்டிலும் மத்திய அரசின் கொள்கை கொள்கையினால எண்ணெய் இறக்குமதி, பாமாயில் இறக்குமதியை மத்திய அரசு பண்றதுனால உங்களுக்கு கொப்பரைக்கான விலை சரியான விலை கிடைப்பதில்லை. அதனால பாதிப்பு இருக்கு. இதை தொடர்ந்து நம்ம முன்னாள் எம்பி அங்க பாராளுமன்ற நாடாளுமன்றத்துல பேசியிருக்காரு, இந்த கேள்வியில எழுப்பியிருக்காரு. இருந்தாலும் அரசு வந்து இதுல கவனம் செலுத்த மாட்டேங்குது. இந்த மக்களோட பிரச்சனைக்கு அவங்க தீர்வு காண மாட்டேங்கிறாங்கிறது உண்மை.
உங்ககிட்ட இருக்கிற தீர்வு என்ன? நீங்க எதை என்ன செஞ்சா அதை சரிப்படுத்திடலாம், என்ன செஞ்சா அதை வந்து ஒரு வளர்ச்சி பாதை கொண்டு வந்துடலாம்?
தென்னை விவசாயிகளுக்கோட வேளாண் விளைபொருட்களுக்கு மதிப்பு கூட்டணும். அது அவங்க அவங்க எண்ணெய் தயாரித்து தேங்காய் எண்ணெய் வந்து எல்லா ரேஷன் கடைகள்லையும் பொது விநியோகத்துக்கு ஊக்குவிச்சா உங்களுக்கு எண்ணெயோட பயன்பாடு கூடும். அதே மாதிரி கொப்பரையோட விலை உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த முயற்சி நாம் கட்டாயம் எடுப்போம். அதே மாதிரி தென்னை விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய உர மானியங்கள், பூச்சிக்கொல்லிகள், சரியான விவசாய முறைகள், அதெல்லாம் வந்து மக்களுக்கு சரியா சென்றடையக்கூடிய வேலைகள்ல நாங்கள் முனைந்து செஞ்சு அந்த விவசாயிகள் பயனடையறதுக்கான வேலைகளை முன்னெடுப்போம், உற்பத்தியை கூட்டுறதுக்காக.
நாம் தமிழர் கட்சி எந்த கட்சியினுடைய கூட்டணி இல்லை அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் நீங்க அதை அறிவிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க, அதை நீங்க கடைபிடிச்சு வந்துட்டு இருக்கீங்க. இப்ப அது இதே நிலை வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. இப்ப இது கட்சியினுடைய அண்ணன் seeman நீங்க அறிவிச்சதுக்கு அப்புறம் கட்சியினுடைய நிலைப்பாடும் அதுதானா? கட்சி தொண்டர்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? இந்த கூட்டணி வைக்கலாம் இல்ல வைக்க வேண்டாம் இல்ல இப்படியே தொடரலாம் அப்படிங்கிற விஷயத்துல கட்சியினுடைய தொண்டர்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நம்ம நாம் தமிழர் கட்சியோட தம்பிகள் பார்த்தீங்கன்னா தேசிய கட்சிக்கும் திராவிட கட்சிக்கும் மாற்றாக ஒரு கட்சி இந்த மண்ணில் ஒரு அரசியல் கட்சி வேண்டும்ங்கிறனால தான் நாம் தமிழர் கட்சி தேடி வர்றாங்க. அதனால கூட்டணிக்குங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு உடன்பாடு இல்லாத ஒரு விஷயம். எங்க கோட்பாடை எங்க தலைவரை ஏற்று வர்ற கட்சிகள் கூட நாங்க கூட இணைந்து செயல்படுறதுக்கு, தேர்தலில் போட்டியிடுறதுக்கு நாங்கள் எப்பவும் தயாரா இருக்கோம். ஆனா இந்த மண்ணின் அரசியலை நிறுவுறதுக்காக தேசிய கட்சியும் திராவிட கட்சிகளுக்கும் மாற்றா ஒரு கட்சி வேணுங்கிறது தான் உண்மை. அந்த க அந்த அரசியலை அடி தொண்டர் மத்தியில் இருக்குது. அதையும் வந்து நாங்கள் தொடர்ந்து அந்த அரசியலை ஊட்டி வளர்த்துட்டு வர்றோம். அதற்கான சமூகத்திலையும் வரவேற்பு இருக்கு. நிச்சயம் தமிழ் தேசியம், இந்த மண்ணுக்கான அரசியல், இதுக்கான ஒரு மாற்றத்தை நாம் தமிழர் கட்சி உறுதியாக செஞ்சு செஞ்சு முடிக்கும்.
தனித்தன்மையோட தனித்துவமாமே நின்னு நின்னு கட்டாயம் கூட்டணி இல்லைங்கிறீங்க.
தனித்தே வைப்போம் கட்டாயம். இல்லை,
ஆஹ் தொண்டர்களுடைய மனநிலையும் அப்படித்தான் இருக்கு.
தொண்டர்கள் அதுல ஆர்வமா இருக்காங்க. கூட்டணி இல்லாத கட்சிங்கிறது நம்ம கூட்டணி போகாதது அவங்களுக்கு ஒரு உற்சாகமா தான் இருக்காங்க. அதுல சோர்வா கூட்டணி இல்லைங்கிற சோர்வுகள்லாம் கிடையாது. தொடர்ந்து போட்டியிடுறதுக்குள்ளயும் எங்களுக்கு சோர்வு கிடையாது.
சரி, இப்ப கூட்டணி இல்லைங்கிறத தாண்டி இப்போ தமிழ் தேசியம் பேசுகிற புதிதான கட்சிகள் உருவாயிருக்கு, தமிழ் தேசியம் பேசுகிற இயக்கங்கள் உருவாயிருக்கு. இப்போ உங்களுடைய ஒத்த கருத்துள்ள அந்த இயக்கங்களோடையோ அந்த ஒத்த கருத்துள்ள கட்சிகளோடையோ கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதா? இப்ப இல்லாட்டியும் எதிர்காலத்திலேயோ இல்ல சமீபத்திலேயோ வருங்காலத்திலேயோ அதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்களா?
கூட்டணி பற்றிய முடிவு வந்து தலைமை முடிவு செய்யணும். என்னோட பார்வைனா தே தமிழ் தேசிய கருத்துக்களை ஏற்று தலைவர் பிரபாகரன் தலைமை ஏற்று கட்சிகள் வந்து எங்களோட பயணிக்க தேர்தலில் போட்டியிடுறதுக்கு தயாராக இருந்தால் அதை வந்து பரிசீலனை தலைமை பரிசீலனை செய்யும். அப்படி இணைஞ்சு நாங்கள் போட்டியிடுற ஒரு வாய்ப்பு வரும்போது அதுக்கான சாத்தியம் இருக்கு.
தமிழ் தேசியம் தாண்டி, திராவிட தேசிய கட்சிகளை தாண்டி தமிழ் தேசியம் பேசாத இன்னும் மாற்று கட்சிகள்லாம் இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி, சமத்துவ மக்கள் கட்சி எல்லாம் இருக்காங்க. இப்ப அவங்களுடைய அமைப்புகளோட கூட்டணி பேச்சுவார்த்தை உண்டா? அவங்க பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்கன்னா பேசுவீங்களா? இல்ல அவங்களுக்கு அழைப்புகள் ஏதாவது இருக்கா? ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
தமிழ் தேசிய தமிழ் ம தமிழ் தேசிய அரசியலை கொள்கையாக கொண்ட கட்சிகள் வந்து எங்களோட இணைஞ்சு கூட்டணியில கூட்டணியாக அமைச்சு தேர்தலை போட்டியிடுறது வந்து கட்டாயம் நாங்கள் வரவேற்போம். ஆனால் எங்கள் கொள்கைகளுக்கு உட்பட்டு தான் அது இருக்கும். அதனால அது அதுல தீர உறு உறுதியாக இருப்போம். நாம் தமிழர் கட்சியோட கொள்கையை உறுதியாக ஏற்றுக்கொண்ட கட்சிகள் கட்சிகளுக்கு கூட மட்டும்தான் அந்த கூட்டணி இருக்கும்.
அது வருங்காலத்துல தான் தலைமை.
அது வருங்காலத்தில் அது தலைமை தான் முடிவு பண்ணும்.
சரி, இப்போ நீங்க பாரா பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு தேர்ந்தெடுக்கப்படுற படுற சூழல்ல நீங்க மக்களுக்கு வந்து அரசின் மூலமாக அரசின் மூலமாக பிரதிநிதித்துவமாக இருந்து நீங்க மக்களுக்கு என்ன மாதிரியான சலுகைகள், என்ன மாதிரியான தேவைகளை வந்து நீங்க வந்து செய்து கொடுக்க நீங்க ஏற்கனவே திட்டமிட்டிருக்கீங்க? அப்படிப்பட்ட ஏதாவது உங்களுக்கு கையில வந்து செயல் செயல் திட்டம் ஏதாவது இருக்கா?
அதாவது மத்திய அரசுல இருந்து நம்ம தொகுதிகளுக்கான மக்களுக்கான நிதி திட்டங்கள் இருக்கு. அந்த நிதி திட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா வேளாண் விளைபொருட்கள், அப்புறம் மகளிர் மற்றும் குழந்தைகள் நலத்திட்டம், இளைஞர் கல்வி தொ உதவித்தொகை, சுகாதாரம், அப்படி ப பல திட்டங்கள் இருக்கு. மத்திய அரசுல இந்த மாதிரி திட்டங்கள் தொடர்ந்து இருந்துட்டு வருது. மக்கள் மேம்பாட்டுக்காக திட்டங்கள் இருக்கு. அந்த திட்டங்கள்ல வந்து பிரதானமா நம்ம விவசாய இடமா இருக்கிறதுனால இந்த விவசாயிகளோட மேம்பாட்டுக்கான திட்டங்களை முதல்ல நம்ம மூணு கட்டாயம் அதில் கவனம் செலுத்தி அது திட்டங்களை மக்களை சென்றடைறதுக்கான முயற்சிகளை முன்னெடுப்போம்.
நாடாளுமன்ற தொகுதிக்கான வேட்பாளர் அறிவிக்கப்பட்டாச்சு. நீங்க அடுத்த கட்ட வேலையா நீங்க வீடுகளுக்கு மக்களை சந்திக்கிறதுக்கான வேலைகளை துவங்கிட்டீங்களா? அது
துவங்கியிருக்கோம். இப்போ தேர்தல் இன்னும் தேதி அறிவிக்காதனால என்னென்ன ச திட்ட தேர்தலுக்கு எப்படி எதிர்கொள்ளலாங்கிற திட்டங்களை வகுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். துண்டறிக்கை மற்றும் சுவரொட்டிகள்லாம் இப்போ வீடு வீடாக சென்று சென்ற மக்களை சந்திச்சு வாக்கு சேகரிச்சுட்டு தான் இருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து இது சிறப்பாக தேர்தல் வரைக்கும் கொண்டு செ கொண்டு செல்வோம்.
இந்த செவியின் மூலமாக பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கும் இந்த தேர்தலுக்காக தயாராகி நிற்கிற இந்த மக்களுக்கும் நீங்க ஏதாவது சொல்ல வரீங்களா?
கட்டாயம். அதாவது பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு நாம் தமிழர் கட்சி மூலமாக நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரணும்னா, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு சரியான வேட்பாளர்களை நீங்க தேர்வு செய்யணும்.
அரசியல் வந்து ஒரு சேவை அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சு எளிய பிள்ளைகள், படித்தவர்கள் காசு கொடுக்காம உங்களை உங்களோட வாக்குகளை கேட்டு வர்றோம். நேர்மையாக நாங்கள் இருப்போம், நடந்துக்குவோம். உங்களோட பிரச்சனைகளை எதிர்கொள்வோம், நேர்மையாக எதிர்கொள்வோம் என்ற உறுதியை நான் உங்களுக்கு எல்லாருக்கும் தர்றோம். உங்களோட வாக்கு ரொம்ப முக்கியமானது. அது ஜனா ஜனநாயக மக்களுக்கான கொடுத்த மிக மிகப்பெரிய ஒரு வலிமையான ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை நீங்கள் சரியா பயன்படுத்தணும். வர்ற தேர்தலில் வா வாக்குக்கு விலை போயிடக்கூடாது என்று தொகுதி மா மக்கள் பொதுமக்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வர தேர்தலை நீங்கள் எந்த வேட்பாளரை தேர்வு செஞ்சாலும் அவர்கள் அவரோட தகுதியை பார்த்து தேர்வு செய்யுங்கள். அவங்க கொடுக்குற பணத்தை பார்த்து தேர்வு செய்யாதீர்கள் என்பதுதான் என்னோட வேண்டுகோள்.
நன்றி. உங்களுடைய நல்ல லட்சியங்கள் வெற்றி பெற எங்களுடைய குறிச்சி டைம் சார்பாக வாழ்த்துக்கள்.
நன்றி. குறிச்சி நேயருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. எங்க க நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று உங்க இந்த சேனல் மூலமா நான் எல்லாத்தையும் பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.